டேய், இன்னைக்கு கருவாடு மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. காலையில தான் தெரியும். என்னங்க ஒரே இருட்டா இருக்கு?
ஓமோகமா?
விளையாடாதீங்க, வீட்டுக்குள்ள படுத்துக்குருவோம்.
ஏண்டா?
ராத்திரில பேய் பிசாசு வரும்னு எங்க சித்தப்பாவும் பாட்டியும் சொன்னாங்க.
ஏன் உங்க அப்பன் சொல்லலையா?
அவர் பேய் அடிச்சு செத்து போனாரு.
டேய், ஆம்பளைலாம் ஒரு தைரியம் வேணும்டா. இப்ப நான் படுக்கல, என் பக்கத்துல துணைக்கு நீயும் படு.
எனக்கு ஒண்ணும் பயம் இல்லைங்க, நீ தூங்க. அவர் மேல படுத்துக்கிட்டாரு, நான் கீழே படுக்கிறேன். நீ யாரு?
நான் தான் ரத்த காட்டேரி. ரத்த காட்டேரி, ரத்த காட்டேரி எதுக்கு வரும்?
இங்க எதுக்கா வந்த?
ரத்தத்தை குடிக்கத்தான் வந்திருக்கேன்.
நீ என்ன குரூப் ரத்தம் குடிப்ப?
எதுக்காக கேக்குற?
குறுப்பு மாதிரி குடிச்சேன்னா ரியாக்ஷன் நீ செத்துருவ.
நான் ஏ குரூப் ரத்தம் நான் குடிப்பேன்.
அப்ப என் ரத்தத்தை நீ குடிக்க முடியாதே.
ஏன் குடிக்க முடியாது?
என் ரத்தம் பி குரூப் ஆச்சே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது. உடனே நான் ஏ குரூப் ரத்தத்தை குடிச்சாகணும்.
அந்த படுத்து கிடக்காரே அவர் ரத்தம் ஏ குரூப்பு, நீ போய் குடிச்சுக்க. முதலாளி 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 போயிட்டீங்களா? யாருக்கிட்ட எவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன்னு சொன்னா போயிட்டீங்களே முதலாளி.
ஏண்டா அழுவுற?
நீங்க என்ன சாகலையா?
சாகலையா?
அப்ப நான் கண்டதெல்லாம் கனவா?
நீ கத்துற அளவுக்கு என்னடா கனவு கண்ட?
கனவுல ரத்த கட்டேரி வந்துச்சு.
ரத்த காட்டேரி தானே இது? ரத்த காட்டேரியா?
ஆமா, வெள்ள வெட்டி வீராசாமி இருக்கானா, அவ ரத்தத்தை குடிக்கணும்னு சொல்லிச்சு. குடிச்சிருவியா? நான் ஒரு உப்ப தின்னவன், வேணும்னா என் ரத்தத்தை குடின்னு சொன்னேன்.
நீ விசுவாசமான வேண்டாம்.
ஆமா, அப்புறம் என் உடம்ப பராண்டிச்சு.
இது என் உடம்பு.
என் ரத்தத்தை பார்த்த உடனே இது பி குரூப் ரத்தம், எனக்கு வேண்டாம், ஏ குரூப் ரத்தம் தான் வேணும்னு சொல்லிச்சு.
ஏண்டா காட்டேரிக்கு எப்படா ஏ குரூப் பி குரூப் எல்லாம் தெரியும்?
அது படிச்ச காட்டேரியா இருக்குங்க.
படிச்ச காட்டேரியா? உன்னை பார்த்தா தான் கரும்பூத மாதிரி இருக்கு. நான் வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறேன், நீ இங்கேயே இரு. நீ என்ன ஆனாலும் சரி.
முதலாளி முதலாளி,
எங்கள் கடையில் புடவை வாங்கினால் இனாமாக ஒரு முழம் வாயில் கொடுக்கப்படும். வாங்கிட வேண்டியதுதான்.
என்னங்க என்னங்க உங்களுக்கு கடன் கொடுத்தானே தண்டாயுதான், அவன் கோமா வந்துகிட்டு இருக்கான்.
என்னடா நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
யோ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஐயா? உனக்கு நாக்கு ஒன்னா ரெண்டா?
ரெண்டு தான். எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே ரெண்டு நாக்கு தான். ஒன்னு உள்நாக்கு, இன்னொன்னு வெளிநாக்கு.
கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேன். கிருத்துரு மட்டும் நல்லா பேசுவியே. யோ, முன்னையோ பின்னையோ நாணயமா திருப்பி கொடுக்கணும்யா.
அத உடியா. இப்போ புளி ஒரு கிலோ என்ன விலை விக்குது?
அஞ்சு ரூபா விக்குது. அட என் பணத்தை குடியா.
எரியா. ஒரு மரத்துல எவ்வளவு புளி காய்க்கும்?
நூறு கிலோ காய்க்கும். என் பணத்தை குடியா.
நூறு கிலோ புளி காய்க்குமா? உனக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும்?
நூறு ரூபா.
இந்தா.
என்னது புளிய குட்டியா கொடுக்குற?
ஆமையா, இத நட்டின்னா மரமாகி நூறு கிலோ புளி காய்க்கும். நீ தானே சொன்ன ஒரு கிலோ அஞ்சு ரூபா, நூறு கிலோ ஐநூறு ரூபா. நான் உனக்கு நூறு ரூபா கொடுக்கணும், அதை நீ எடுத்துக்க. மீதி நானூறு ரூபாய் நீ எனக்கு கொடுக்கணும். கொடுக்கல மரியாதை கெட்டு போயிரும்.
அப்போ குழப்புறியே.
ஏய், துண்டு மிச்சம்.
யோ இங்க வா.
என்னையா
எவ்வளவு பணம் வச்சிருக்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து பகல் புள்ளியா அடிக்கிறீங்க?
அதுக்கு இல்லையா, வாய கொடு. சே காதை கொடு.
ஐயா, வீராசாமி வீட்டுல இருந்து தண்டாயுதம் வர்ற மாதிரி இருக்கு.
ஐம்பது, நூறு, நூத்தம்பது, இருநூறு.
ஏழு தண்டாயுதம், அவன் பெரிய வள்ளாள கண்டானாச்சே, அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டியா?
சாமானியமா எங்க கொடுத்தான்? ரெண்டு இடி இடிச்ச பாருங்க, அப்புறமா கொடுத்துட்டான்.
அவன்கிட்ட பணம் நிறைய இருக்கா?
நிறைய வச்சிருக்கான்.
டேய் கந்தா, மூக்கா, குப்பா, சுப்பிரமணியா, எல்லாரும் சீக்கிரமா வாங்கடா.
இப்பவே போய் அந்த வெள்ளை வேட்டி வீராசாமிய ரெண்டு இடி இடிச்சாதான் நம்ம பணத்தை வாங்க முடியும். வாங்கடா
வாங்கடா.
என்னடா ஊரே திரண்டு வருது?
அது என்னமோங்க, வந்தா தாங்க தெரியும்.
இந்த கூட்டத்துக்கு ரெண்டு கொட்டை பத்தாது போல் இருக்கே.
ஏயா, அவன் ரெண்டு இடி அடிச்சவன பணத்தை எடுத்து கொடுத்துட்டல.
அப்பா
நாங்க எத்தனை அடி அடிக்கிறோம்? எடியா பணத்தை, எடியா பணத்தை.
ஐயா, நான் யாருக்குமே பணம் கொடுக்கலையா, என்ன விட்டுருங்கய்யா. இங்க பாருங்க, கும்பிட கூட முடியாம பெண்டை எடுத்துட்டீங்களே.
அப்படியா? டேய், இவனை அடிச்சதுதான்டா மிச்சம். வாங்க போலாம்.
வாங்க.
ஐயா ஐயா, குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே. ஆ, குற்றம் புரிந்தே புளியம் கொட்டையை கொடுத்தே பட்டை எடுத்து விட்டார்களே.
அமைதி அழிந்தது.
பின்னடியா பாரு.
ஏய்யா, புளியம்பழம் நல்லாவே பழுத்துருச்சா?
ஏண்டா எல்லாம் ஓ வேலையா?
என் வேலை இல்ல, எல்லாம் அண்ணன் தான்.
ஓடாத. என்னையவே மாட்டி விடுற ஒரு புத்திசாலியத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன். புத்திசாலி கிடைச்சிட்ட.
ஐ, இது தெரிஞ்சுதான் அப்பவே நான் இவரை புடிச்சுக்கிட்டேன்.
என்ன பஞ்சர் ஆக்கிட்டு நீங்க ஒட்டிக்கிட்டீங்களா? எங்கிருந்தாலும்
செம்ப கொடு, பக்கத்துல வா. வா கண்ணா, அட வா கண்ணா.
விடுங்க, அப்பா வந்துருவாரு. வேண்டாம் விடுங்க,
உங்க அப்பா வந்தா என்ன? உங்க அப்பா
வேண்டாம் சொல்றேன்ல, அப்பா வந்துருவாரு.
என்னடா?
நீங்க மட்டும் சித்தமா கறந்துருவீங்களா?
என்னது? யார பார்த்து சொன்ன? கண்ணை கட்டிக்கிட்டே கரெக்டா பாலை கறப்பேன்.
கண்ணை கட்டிட்டு கறந்துருவீங்களாக்கும்?
நீ எந்திரி, நானே கண்ணை கட்டிக்கிட்டு கறக்கிறேன் பாரு.
ஆ இருங்க, நான் கட்டி விடுறேன்.
ம்,
கட்டிவிட்டேன்.
எங்க மாட்டுக்கு மடுவ காணா?
மாடு இங்க இருக்கு.
ஓஹோ, என்ன மாடு மடுவு பெருசா இருக்கு, வீங்கிருச்சா? ஏய், என்ன சத்தம் கேக்குது?
மாடு கண்ணுக்குட்டி முத்தம் கொடுக்கணும் கோய்.
குடுக்கட்டும் குடுக்கட்டும், நல்லா குடுக்கட்டும். யாருகிட்ட விளையாடுற? ஏய் போடா.
ஐயோ கிட்ட
விடியா, அப்பா பாத்திர போறாரு.
பார்த்தா என்ன?
அன்னைக்கு கண்ணை கட்டி விட்டா அப்பா பாக்கல.
அதனால என்ன? இன்னைக்கு உங்க அப்பா கண்ணு முன்னாலே கட்டி பிடிக்கிறேன் பாரு.
விஜயா, விஜயா, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, உங்க பொண்ணு இளநி வேணும்னு ஆசைப்படுது.
பொண்ணு ஆசைப்படுதுல்ல, ஏறுறா. எங்க அப்பா இந்த ஏறி ஏறுறான்.
ஐயா ஐயா அசிங்க அசிங்க, அப்பனும் பொண்ணு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே.
உதவாங்குவே நீ. என் பொண்ணு அங்கே நிக்குது, நான் இங்கே நிக்கிறேன், கட்டி பிடிச்சிக்க நிக்கிறேன்.
நெசமா தாங்க, நான் இங்க இருந்து பார்த்தா அப்படித்தாங்க தெரியுது.
நான் பாக்குறேன், நீ இறங்குடா. ஏய், நான் மரத்துல ஏறி பாப்பேன், நீ சொன்னபடி தெரியல உன் கண்ணை தோண்டி காக்காக்கி போட்டுருவேன்.
ஏறுங்க
தெரியும், சின்ன வயசுல ஏறினது, இப்ப எப்படியோ.
ஏறுங்க ஏறுங்க.
ம் ம்.
ஏயா இவ்ளோ தண்ணி இருக்கு, சொம்பள மண்டு குளிச்சிட்டு இருக்கே, நீச்சல் தெரியாதா?
எனக்கா நீச்சல் தெரியாதுன்னு சொன்னேன். இலங்கைக்கு இந்தியாவுக்கும் கடல்ல முதல்ல நீங்க எங்க தாத்தா தான். அந்த பரம்பரையில வந்தவனா. ஆமா, உனக்கு நீச்சல் தெரியுமா?
என்ன அப்படி கேட்டுட்ட? நான் முன்னீச்சல் அடிப்பேன், பின் நீச்சல் அடிப்பேனாக்கும். ஆமா, நீதான் அவ்வளோ பெரிய கடல்ல நீந்தி வந்த நீஞ்ச பரம்பரையாச்சே, ஏன் இந்த சின்ன குளத்துல உன்னால நீஞ்ச முடியாதோ?
உனக்கு விஷயம் தெரியாது. இப்படித்தான் எங்க ஊர் குளத்துல நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன். உள்ள மூழ்கி இருக்கும் போது என் முதுகு மட்டும் வெளியே தெரிஞ்சிருக்கு. குட்டி எருமை தான் குளிக்குதாக்கம்னு நினைச்சு எருமைக்காரன் குச்சி எடுத்து பலார் பலார்னு விளாசி தள்ளிவிட்டான். அதுல இருந்து குளத்துல இறங்கி நான் குளிக்கிறது இல்ல. வேணா என் முதுவை பாரு.
எங்க காட்டு.
இந்தா. ஐயே, நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது.
ஐயோ, இந்த ஆளுக்கு நிஜமாவே நீச்சல் தெரியாது போல் இருக்கே. இப்ப என்ன செய்யறது? ஐயோ, இந்தா இந்த தாவணியை புடிச்சுக்கோ, இந்தா புடிச்சுக்கோ, இந்தா. ஐயோ கெட்டியா புடிச்சுக்கயா, பாத்து வா. ஐயோ வா, ஐயோ விட்டுறாதயா, வாயா பாத்து வாயா. ஐயோ வா வா.
என் செம்பு.